வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த நாற்பத்தி ஏழாம் பகுதியில் பகவத்கீதையில் பக்தி மார்க்கம் பற்றிய கேள்விகளுக்கு பதில்களை கேட்டோம் நேர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய நாற்பத்தி எட்டாம் பகுதியில் நாம் பகவத்கீதையிலுள்ள விஷயங்களைப் பற்றி மேலும் சில கேள்வி பதில்களை கேட்கப் போகிறோம் முதற்கேள்வி மோட்சத்தையே அறுதி குறிக்கோளாக உபதேசிக்கும் கீதையில் ஞானம் கர்மம் யோகம் பக்தி போன்ற யோக மார்க்கங்களில் சாதனை செய்து உயர்நிலையை எட்டியவர்களின் அடையாளங்கள் என்ன என்று பகவான் குறிப்பிட்டுள்ளாரா ஆம் அவற்றை பல இடங்களிலும் கீதையில் பகவான் குறிப்பிட்டுள்ளார் நம் பாரத தேசத்தில் அப்படிப்பட்ட உயர்நிலையை அடைந்து நம்மிடையே வாழ்ந்து வழிகாட்டும் மகாத்மாக்கள் காலம் காலமாக இருந்து வருகிறார்கள் காலத்துக்கு ஏற்ப இத்தகைய மகாத்மாக்களின் செயல்பாடுகள் மாறலாம் நாம் ஒரு சில பண்டைய அடையாளங்களை மட்டும் வைத்துக்கொண்டு இக்காலத்திலும் உள்ள எல்லாம் போலி சாமியார்கள் என்றும் கார்ப்பரேட் சாமியார்கள் என்றும் சொல்லி நகையாடுவது சிலருக்கு இருக்கிறது மகாத்மாக்களின் செயல்பாடுகளை வினயத்தோடு கூர்ந்து கவனிப்பவர்களுக்கே அவர்களை சரியாக புரிந்து கொள்ள இயலும் அதற்கு பகவத்கீதையில் பகவான் சொல்லுகின்ற அடையாளங்கள் ஒரு வழிகாட்டுதலாய் அமையும் அதோடு கூட ஒரு ஆன்மீக சாதகன் தான் அடைய வேண்டிய அறுதி நிலை என்ன என்று அறிந்து உள்வாங்கிக் கொள்ளவும் இவை பயனுள்ளதாக இருக்கும் அப்படி உயர்நிலையை அடைய பெற்றவர்களை பகவான் ஸ்தித்த பிரக்ஞன் யோகா கிருத்த யோகி யுக்தன் ஞானி பண்டிதன் குணாதீதன் என்று வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களது சிறப்பான தன்மைகளை சொல்லியிருக்கிறார் ஸ்தித்த பிரக்ஞன் என்றால் உறுதியான உணர்வு நிலையை அடைந்தவன் என்று பொருள் யோகாரூடன் என்றால் யோகத்தில் நிலை பெற்றவன் என்று பொருள் கிருத்த கிருத்தியன் என்றால் செய்ய வேண்டியவற்றை செய்து முடித்துவிட்டவன் என்று பொருள் ஸ்தித்த பிரக்ஞன் எனும் உறுதியான உணர்வு நிலையை அடையப்பெற்றவனின் குண நலன்களை பகவான் இரண்டாம் அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி எட்டாம் ஸ்லோகங்களிலும் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதாம் ஸ்லோகங்களிலும் சொல்லியுள்ளதின் தொகுப்பை முதலில் பார்ப்போம் ஒன்று அவன் மனதில் எழும் ஆசைகளையெல்லாம் விட்டொழித்து தன் ஆத்மாவிலேயே ஆழ்ந்து ஆத்மாவிலேயே ஆனந்தத்தை அனுபவிப்பான் இரண்டு அவன் இன்பத்தை நாடமாட்டான் துன்பத்தில் துடிக்க மாட்டான் மூன்று விருப்பம் பயம் கோபம் இல்லாதவனாய் இருப்பான் நான்கு எந்த பற்றும் இல்லாமல் நல்லது வந்தால் மகிழ்வதும் கெட்டது வந்தால் வெறுப்பதுமாக இருக்க மாட்டான் ஐந்து ஆமை எப்படி தன் அங்கங்களை ஓட்டி நுள்ளில் இழுத்துக்கொள்கிறதோ அதுபோல புல நின்பங்களை நாடி தன் ஐம்பொறிகளும் வெளிப்போகாதவாறு தன்னுள் அடக்கிக் கொள்வான் அதாவது அவனது பொறிகள் புலன்கள் வசம் இழுபட்டு போகாமல் அடக்கப்பட்டிருக்கும் ஆறு எல்லா பிராணிகளுக்கும் எது இரவோ அதில் இந்த மனவடக்கம் எய்திய யோகி விழித்திருப்பான் எதில் பிராணிகள் விழித்திருக்கின்றனவோ அது இவனுக்கு இரவு போல ஆகும் அத்தியாயம் மூன்று பதினேழு பதினெட்டாம் ஸ்லோகங்களில் ஞானியின் நிலை பற்றி இவ்வாறு சொல்கிறார் எந்த ஞானி தன் ஆத்மாவிலேயே இன்புற்று தன் ஆத்மாவிலேயே திருப்தியடைந்து மகிழ்ந்திருக்கிறானோ அந்த ஞானிக்கு செய்ய வேண்டிய கர்மம் ஏதுமில்லைதான் அவனுக்கு ஒன்றைச் செய்வதால் பயனில்லை செய்யாததாலும் பயனொன்றும் இல்லை அத்தியாயம் நான்கு பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டாம் ஸ்லோகங்களில் பகவான் இவ்வாறு சொல்கிறார் கர்மத்தில் கர்மமில்லா நிலையையும் கர்மம் செய்யாத நிலையிலும் கர்மம் நிகழ்வதையும் எவன் காண்கிறானோ அவனே புத்திசாலி அவன் யோகத்தை அடைந்துவிட்டான் அவன் செய்ய வேண்டியவற்றையெல்லாம் செய்து முடித்துவிட்டான் என்று பொருள் எல்லா கர்மங்களையும் அவற்றில் ஆசையையும் அவற்றை செய்ய வேண்டும் என்கிற சங்கல்பத்தையும் அவன் ஞானத் தீயில் பொசுக்கிவிட்டான் எதையும் சார்ந்திராமல் எப்போதும் திருப்தியுடன் இருக்கும் அப்படிப்பட்டவன் கர்மம் செய்வதாக தோன்றினாலும் மெய்யாக அவன் கர்மம் செய்யாதவனே மனம் உடல் இரண்டையும் அடக்கி உடைமைகளை துறந்து தன் உடலை பேண தேவையான அளவுக்கு மட்டும் கர்மாவை செய்து கொண்டு போகிறவனுக்கு தீமை வருவதில்லை தானாக கிடைப்பதைக் கொண்டு திருப்தியுடையவனும் சுகம் துக்கம் நல்லது கெட்டது என்றெல்லாம் உள்ள இரட்டைகளை கடந்தவனும் பொறாமையற்றவனும் வெற்றி தோல்வியில் சம நோக்கு உள்ளவனும் கர்மம் செய்தாலும் கர்மம் அவனை கட்டுப்படுத்தாது யோகத்தால் கர்மத்தை ஒழித்தவனும் ஞானத்தால் எல்லா ஐயங்களையும் தாண்டியவனையும் ஆத்மாவில் நிலை பெற்றவனுமாகிய யோகியை எந்த கர்மங்களும் கட்டுப்படுத்த மாட்டா என்றும் சொல்கிறார் நாற்பத்தி ஒன்றாம் ஸ்லோகத்தில் அடுத்து ஐந்தாம் அத்தியாயத்தில் பற்பல ஸ்லோகங்களில் கர்மயோகத்தின் வழியே ஞானத்தை அடைபவன் எப்படி கர்மம் செய்வான் எப்படி செயலாற்றுவான் என்றெல்லாம் பகவான் விளக்குகிறார் அவர் முன்பே இரண்டாம் அத்தியாயத்தில் ஸ்தித்த பிரக்யனின் அடையாளமாகச் சொன்னவற்றை இங்கே மேலும் விரிவுபடுத்திச் சொல்வதை காணலாம் அவற்றின் தொகுப்பு இது ஒன்று அவன் கண்டாலும் கேட்டாலும் தொட்டாலும் முகர்ந்தாலும் உண்டாலும் நடந்தாலும் உறங்கினாலும் மூச்சு விட்டாலும் பேசினாலும் கண் விழித்தாலும் மூடினாலும் பற்றுகளை விட்டாலும் இப்படி எதை செய்தாலும் பொறி புலன்கள் அவற்றின் இயற்கைப்படி விஷயங்களின் பின்னே போகின்றன நான் மெய்யாக ஒன்றும் செய்யவில்லை என்று எண்ணுவான் இரண்டு எப்போதும் பிரம்மத்தையே அதாவது இறைவனையே சார்ந்திருப்பவனாக எல்லா கர்மங்களையும் பலனில் பற்று வைக்காது துறந்துவிட்டு தாமரை இலை தண்ணீர் போல இருப்பான் மூன்று பற்றுகளை துறந்துவிட்டு உள்ளத்தை பரிசுத்தமாக்கும் பொருட்டு தான் எனும் பாவனை இல்லாது உடம்பு மனம் புத்தி பொறி புலன்கள் இவற்றை வைத்துக்கொண்டு கர்மங்கள் செய்வான் நான்கு அவனுக்கு எதன் மீதும் விருப்பும் கிடையாது வெறுப்பும் கிடையாது அவன் எல்லா இருமைகளையும் விட்டவன் அவன் கர்மயோகத்தில் ஒருமுகப்பட்டவன் மனம் தெளிந்தவன் உடலை வென்றவன் இந்திரியங்களை அடக்கியவன் ஐந்து அவன் மனதால் எல்லா கர்மங்களையும் துறந்தவன் தான் செய்பவனும் அல்ல செய்விப்பவனும் அல்ல என்று தெளிந்து தன் உடம்பில் தன் போக்கில் ஆனந்தமாயிருப்பான் ஆறு அவன் தனது ஆத்மாவே உயிர்கள் அனைத்துக்கும் ஆத்மாவாக இருக்கிறது என்று தெளிந்தவன் அதனால் அவன் கல்வியும் அடக்கமும் உடைய ஒரு பிராமணனையும் ஒரு பசுவையும் ஒரு யானையினையும் ஒரு நாயையும் நாயைக் கொன்று தின்னும் புலையனையும் சமநோக்கிலேயே காண்பான் அதாவது எவரிடமும் பேதம் பார்க்க மாட்டான் ஏழு அவனே பிரம்மத்தை அறிந்தவன் அதில் நிலை பெற்றவன் உறுதியான அறிவை உடையவன் மூடத்தனத்தை ஒழித்தவன் அவனுக்கு விருப்பமுள்ளது கிடைத்தால் மகிழ்ச்சியும் இல்லை விருப்பமற்றது கிடைத்தால் துன்பமுமில்லை இல்லை எட்டு அவன் இப்பிறப்பில் உடம்பை உகுக்கும் முன்பு காமம் கோபம் இவற்றின் வேகத்தை பொறுக்க வல்லவனாயிருக்கிறான் இனி ஆறாம் அத்தியாயத்தில் எட்டு ஒன்பதாம் ஸ்லோகங்களில் அவர் யுக்தன் என்று குறிப்பிட்டுச் சொல்லும் சில அடையாளங்கள் இதோ ஒன்று ஞானத்தாலும் அனுபவத்தாலும் திருப்தி அடைந்தவனாய் அசையாதவனாய் புலன்களை முற்றிலும் வென்றவனாய் மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக பாவிப்பவனான யோகியே யுக்தன் இரண்டு நல்ல மனமுடையவர்கள் நண்பர்கள் பகைவர்கள் அலட்சியமாயிருப்பவர்கள் வெறுப்பவர்கள் உறவினர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று அனைவரிடத்தும் சம சமபுத்தி உள்ளவர்களாயிருப்பார்கள் இவ்வாறு கீதையில் பல அத்தியாயங்களிலும் சொல்லியுள்ள பகவான் பத்தாம் அத்தியாயத்தில் மேற்சொன்ன பல குணங்களையும் திரும்பவும் சொல்லி அத்தகைய குணங்கள் கொண்டவர்களே தனக்கு பிரியமானவர்கள் என்று வலியுறுத்தி சொல்கிறார் இரண்டாம் கேள்வி மேற்சொன்ன விதத்தில் ஆன்மீக உயர்நிலையை அடைய ஒரு ஆன்மீக சாதகனுக்கு இருக்க வேண்டிய தெய்வீக குணங்கள் எவை அவற்றிற்கு மாறாக ஒருவனை கீழ்மைப்படுத்தும் குணங்கள் எவை இவை பற்றி கிருஷ்ணர் சொல்லியிருப்பது என்ன கீதையின் பதினாறாம் அத்தியாயமான தெய்வாசுர சம்பத் விபாக யோகத்தில் பகவான் இத்தகைய இருவிதமான குணங்களை பற்றியும் சொல்லியிருக்கிறார் ஒருவனை ஆன்மீக ரீதியில் உயர்த்தும் தெய்வீக சம்பத் அதாவது தெய்வீக செல்வமாய் விளங்கும் இருபத்தி ஆறு குணங்களை பகவான் இவ்வாறு முதல் மூன்று ஸ்லோகங்களில் பட்டியலிடுகிறார் ஒன்று அபயம் எவ்வூயிருக்கும் அச்சம் தராதிருக்கும் இயல்பு இரண்டு சத்வ சம்சுத்தி அதாவது மன தூய்மை பிறரை ஏமாற்றுவது சூழ்ச்சி செய்வது பொய் பேசுவது போன்ற குணங்கள் மனதில் இல்லாமல் இருப்பது மூன்று ஞான யோக வியவஸ்திதி ஞானத்திலும் யோகத்திலும் நிலையாயிருப்பது நான்கு தானம் பிறருக்கு மனமுவந்து வழங்கும் குணம் ஐந்து தமம் புலனுறுப்புகளை அடக்கி வைத்தல் ஆறு யக்ஞம் சமுதாய நலனுக்காக யாகங்கள் செய்தல் ஏழு சுவாத்தியாயம் ஆன்மீக நூல்களை படித்தறிதல் எட்டு தப்பம் தவம் செய்தல் ஒன்பது ஆர்ஜவம் நேர்மை பத்து அஹிம்சை எவ்வூயிருக்கும் துன்பம் தராதிருத்தல் பதினொன்று சத்தியம் உண்மை பேசுதல் பன்னிரெண்டு அக்ரோதம் சினமின்மை பதிமூன்று தியாகம் துறவு மனப்பான்மை பதினான்கு சாந்தி அமைதி பதினைந்து அபைசுனம் பிறரை தூற்றாதிருத்தல் பதினாறு தயாபூதேஷு பிற உயிர்களிடம் காட்டும் இரக்கம் பதினேழு அலோலுத்துவம் பிறர் பொருளை கவராதிருத்தல் பதினெட்டு மார்தவம் இழகிய மனம் கொண்டிருத்தல் பத்தொன்பது ஹ்ரீ நாணம் இருபது அச்சாபலம் சபலமில்லாதிருத்தல் இருபத்தி ஒன்று தேஜ தைரியம் திறமை இருபத்தி ரெண்டு ஷமா பொறுமை பிறர்க்குற்றம் பொருத்தல் இருபத்தி மூன்று திருத்தி மனம் தளராதிருத்தல் இருபத்தி நான்கு ஷௌச்சம் புறம் அகம் இரண்டிலும் தூய்மை இருபத்தி ஐந்து அத்ரோஹா பிறருக்கு துரோகம் செய்யாமை இருபத்தி ஆறு ந அதிமானித்தா செருக்கு இல்லாதிருத்தல் நேர் சொன்ன தெய்வீக குணங்கள் பலவும் உங்களுக்கு கேட்பதற்கு புதிதாக தோன்றாது காரணம் இவை பலவற்றையும் முந்தி அத்தியாயங்களில் பல யோக மார்க்கங்களை பற்றி விளக்கும் போது ஏற்கனவே சொல்லி இவற்றுக்கு மாறாக அடுத்து பகவான் சொல்லும் அசுர குணங்களை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு கேட்க சுவாரஸ்யமாகவே இருக்கும் காரணம் இன்று பெரும் பதவிகளிலும் பொறுப்பிலும் இருக்கும் நாத்திகவாதிகளான சில பல மூன்றாம் தர அரசியல்வாதிகள் மாபெரும் தொழிலதிபர்கள் சினிமாக்காரர்கள் என்று சமுதாயத்தில் பிரபலமாயிருக்கும் பலருக்கும் இவை நன்றாக பொருந்து இருப்பதை நீங்கள் காண முடியும் அசுர குணங்கள் கொண்டவர்கள் எப்படி பேசுவார்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்றெல்லாம் பகவான் மண்டையில் அடிப்பது போல் சொல்வதோடு அவர்களுக்கு தாம் எப்பேற்பட்ட தண்டனை கொடுப்பார் என்பதையும் இங்கே சொல்கிறார் இவையெல்லாம் பதினாறாம் அத்தியாயத்தின் ஸ்லோகங்கள் பதினான்கு முதல் இருபது வரை வருகின்றன டம்பம் கொழுப்பு தற்புகழ்ச்சி கோபம் கடுஞ்சொல் மடைமை இவையெல்லாம் அசுர குணங்கள் பகவான் தொடர்ந்து சொல்கிறார் இத்தகைய அசுரத்தன்மை உள்ளவர்கள் எது செய்ய வேண்டிய நல்ல காரியம் எது செய்யத்தகாத தீய காரியம் என்று அறிய மாட்டார்கள் அவர்களிடம் தூய்மை இருக்காது நன்னடத்தை இருக்காது சத்தியம் இருக்காது இந்த உலகம் பொய்யானது இது நிலையில்லாதது இங்கே கடவுள் கிடவுள் ஏதும் கிடையாது ஆணும் பெண்ணும் உடலால் சேர்ந்து உண்டானதுதான் இந்த படைப்பெல்லாம் காமம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம் காம சுகத்தை தவிர வேறென்ன இருக்கிறது என்பார்கள் அற்ப புத்தியுள்ள இவர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பிடித்துக்கொண்டு ஆன்மீக அறிவு ஏதும் இல்லாதவர்களாக கொடுமையான காரியங்களை செய்து கொண்டு உலகிற்கு நாசம் உண்டாக்குவார்கள் எவ்வளவு அனுபவித்தாலும் திருப்தி அடையாமல் தங்கள் போக ஆசைகளில் முழுகுவார்கள் வீண் தம்பம் மதம் பிடித்தது போன்ற தன்மை தற்பெருமை இவற்றை வைத்துக்கொண்டு கொண்டு மதிமயங்கி கெட்ட எண்ணங்கள் கொண்டு அக்கிரமங்களை செய்வதையே விரதமாய் கொண்டிருப்பார்கள் ஆசைகளையெல்லாம் அனுபவிப்பதுதான் எல்லாவற்றிலும் மேலானது அதுதான் நிஜம் என்கிற தீர்மானமுடையவர்களாய் நூற்றுக்கணக்கான ஆசைகளால் கட்டப்பட்டு காமத்துக்கும் கோபத்துக்கும் அடிமைகளாக ஆகி குவியல் குவியலாய் பணத்தை தேடி சம்பாதிப்பார்கள் இன்றைக்கு இதை நான் அடைந்தேன் அடுத்து இந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வேன் இதுவரை இவ்வளவு என்னிடம் சேர்ந்திருக்கிறது இன்னமும் இவ்வளவு அடைவேன் என் அந்த எதிரியை இப்படி நான் அழித்து ஒழித்தேன் இன்னும் பலரையும் அழிப்பேன் நான் எல்லா இன்பங்களையும் அனுபவிப்பேன் நானே கடவுள் மாதிரிதான் எடுத்த காரியத்தையெல்லாம் வென்று முடிப்பவன் நான் நான் பலசாலி நான் சுகவாசி நான் செல்வம் படைத்தவன் நான் தான் மேலான குலத்தவன் எனக்கு சமானமாய் எந்த பயல் இருக்கிறான் நான் யாகம் செய்வேன் தானம் செய்வேன் வாழ்க்கையை ஆனந்தமாய் அனுபவிப்பேன் இப்படியெல்லாம் நினைப்பார்கள் ஆசைகளில் மிதமிஞ்சிய பற்றுள்ள இவர்கள் ஒரு நாள் நரகத்தில் போய் விழுவார்கள் தம்மை தாமே புகழ்ந்து கொள்வார்கள் வணக்கத்துக்குரியவர்களை வணங்காது அவமதிப்பார்கள் செல்வச் செருக்கும் மதமும் பிடித்தவர்களாய் வெட்டி ஆடம்பரத்தில் பணத்தை செலவழிப்பார்கள் அவர்கள் பூஜை செய்தாலும் அது முறை தவறியதாக இருக்கும் அகங்காரம் பலம் கர்வம் காமம் எல்லாம் மிகுந்த இவர்கள் எல்லார் உள்ளிலும் ஏன் இவர்கள் உள்ளிலும் அந்தர்யாமியாக உறையும் இறைவனாகிய என்னை பகைப்பார்கள் துவேஷத்தை வளர்க்கும் கொடியவர்களும் மனிதரில் அற்ப பதர்களும் பாவிகளுமான இவர்கள் அசுர குணமுள்ள பிறவியிலேயே மீண்டும் பிறப்பார்கள் பரமாத்மாவாகிய என்னை நாடாமல் இன்னும் இன்னும் தாழ்ந்த நிலையையே அடைகிறார்கள் என்கிறார் பகவான் கிருஷ்ணர் மூன்றாம் கேள்வி முக் பற்றி பகவான் கீதையில் கூறியுள்ளவை பற்றி விளக்குவீர்களா நேயர்களே சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் முக்குணங்களை பற்றி நாம் இதற்கு முன்னரே வேறு சில அத்தியாயங்களில் கூடி காட்டியிருக்கிறோம் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த முகுணங்கள் நம் மனப்பாங்கிலும் நமது காரியங்களிலும் சிந்தனைகளிலும் எவ்வாறெல்லாம் செயல்படுகின்றன என்று அத்தியாயம் பதினான்கு பதினேழு பதினெட்டில் விரிவாக அலசியுள்ளார் பாரத சாஸ்திரங்களில் உள்ள சாங்கிய யோகத்தில் உட்பட்டுள்ள மிக அற்புதமான உளவியல் அறிவு இந்த முக்குணங்கள் ஆகும் இது வெறும் அறிவியல் சார்ந்த விஷயமாய் இல்லாமல் ஆன்மீகம் கலந்த உளவியலாய் இருப்பதாலோ என்னவோ உலகளாவி மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய இந்த உளவியற் கல்வி அதற்குள்ள முக்கியத்துவத்தை பெறவில்லை என்பது வருந்தத்தக்க ஒரு விஷயம் சிக்மெண்ட் ஃப்ராய்டின் உளவியல் கோட்பாடுகள் உலக அளவில் பிரபலமாயிருக்கின்றன உளவியல் கல்வியில் அவை முக்கியத்துவமும் பெற்றிருக்கின்றன ஆனால் அதைவிட மிக ஆழமானதும் ஆன்மீக அறிவு பொதிந்ததுமான இந்த முக் குணங்கள் பிரபலமாகாதது நமது துரதிருஷ்டமே எனவே இந்த விஷயத்தை பற்றி நாம் தனியே விரிவாக பார்ப்பது அவசியம் பகவத்கீதை பற்றிய மேலும் விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து பேசிவரும் இந்த நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் பற்றிய ஒரு உரையையும் அடுத்த வார பகுதியில் பார்த்துவிட்டு பின்னர் ஐந்தாம் அத்தியாயமான முக்குணங்கள் பற்றிய பார்வைக்கு செல்வோம் அச்சமயம் கீதையில் முக்குணங்கள் பற்றி சொல்லியுள்ள விஷயங்களையும் கேட்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்